இப்ப விடுறா பாப்போம்.
ஐயோ போச்சே.
என்ன பண்றது?
ஆண்டி காப்பாத்துக்க ஆண்டி. ஆண்டியை கரெக்ட் பண்ண வந்தா அவ ஆந்திராவை கரெக்ட் பண்ண விட்டு அந்த இடத்துல தொங்க விட்டாலே நான் என்ன பண்ணுவேன்? என்ன பரமசிவம் எப்படி இருக்க?
ஏனோ வானிலை மாறுதே, மணித்துளி போ வேகம் கூடுது.
ஒரு ஏத்து ஏத்துனா பாருங்க, சர்ன்னு இங்க வந்துருச்சு.
வாய மூடுறா.
மூடிட்டனே, இல்லன்னா வெளியே வந்து வந்திருக்கு.
ரெடி.
ஒன் டூ.
ம் ம்.
நல்லா இருக்கா? பிரமாதமா குளிக்கிறியா?
மாணிக்கமே எந்திரி ராசா. கனவா? கனவுல பாட்டா? பாட்டுல யாரு? திரிசாவா?
நல்ல கண்ண லொல்ல கண்ணாக்கிட்டாங்களே ஐயா.
தம்பி தம்பி என்னாச்சு தம்பி?
அட அறிவு கெட்டவனே, ஆசிட் அடிச்சுட்டாயின்னு சொல்றேன், என்ன ஆச்சுன்னு கேட்கறா கூறு கெட்டவனே. அடாடாடாடாடாடா, என்ன வடையா? மசால் வடை மசால் வடைதாயா?
Twelve seconds later.
என் மூஞ்சிய பாருங்க அண்ணே. ஐயோ கழுத புலி, கழுத புலி, என்ன கடிச்சு வச்சிரு, என்ன கடிச்சு வச்சிரு.
ஒன்றுமே இல்லைங்க. ஸோ இங்கே இருக்குது பார்த்தீங்களா இந்த மெக்கானிசம்ஸ். ஸோ இது உள்ளே இருக்கிறது திடீர்னு ஹெல்மெட்டில் வந்து பண்ண மூடுறது போயிடுச்சுன்னா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
என்னடா பண்ற?
பஜாஜ் தல.
யாராரு? மாந்தூர மகாராஜா வச்சிருந்தாரு, அந்த திருவனந்தபுரம் ஐனஸ் வச்சிருந்தாரு, ஹைதராபாத் நிஜாம் வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் ஒரு மந்திரி வச்சிருந்தா, அதுக்கப்புறம் இந்த காரை நம்ம வச்சிருக்கிறோம்.
ஐயோ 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 ஐயோ, யாரு?
நான் தான் கோபி. கேக்குறியா? என் மேல இருக்க நாத்தம் என்னால தாங்க முடியல, அதான் ஒரு நாலு நாள் பஞ்சு வாங்கி மூக்குல சொல்லியிருக்கேன்.
புரிஞ்சுக்கிட்டு தான் கேக்குறேன், அதை கொடுங்க.
எதுக்கு
கொடுங்க சொல்றேன். இப்படி போட்டாதான் உடையும். இப்படி எல்லாம் விரல் அடிச்சா உடையவே உடையாது. சரியான கூமுட்டை.
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
தல, ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, கிளவிய போட்டு தள்ளிடுறேன்.
லாவா சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். அட அற போத நாயே.
A few minutes later.
என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய் ஏய் இந்தா. ஐயோ, அதுக்குள்ள போத ஓவராயி வரத்துக்கிடுச்சு. பரம்பரை குடியார மாதிரி காலை பொளந்துக்கிட்டு கிடக்கு.
ஒரு குவார்டர் சொல்ல.
இன்னொரு குவார்டர் கேக்குதா? இந்த பா இதோட நிறுத்திக்க. மறுபடியும் பிராந்தி பீருன்னு எதிர்பார்த்த முதல்லயாச்சும் கரண்ட் சாக்கு வச்சு எழுப்பி விட்டேன். இப்ப அதே கரண்ட் வச்சு கொண்டே போய் உன்னைய.
Wrong.